அண்ணன் திருமாவளவனும் விசிகாவும் சாதியவாதிகள் அப்படிங்கிற முத்திரை தான் குத்துறாங்க.
பறையர்களுக்கு பார்ப்பனர் புத்தி இருக்குன்னு பேசியிருக்கிறாருண்ணே. ஐயோ, இவ்வளோ வஞ்சம், இவ்வளோ வக்ரத்தை மனசுல வச்சுக்கிட்டு தான் இவ்வளவு நாள் இருந்தீங்களா?
இதை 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 எல்லாத்தையும் யார் செய்யறதுன்னா அதுதான் அந்த இடம் தான் நம்ம உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு.
ஆமா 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 ஆமா, அதை தான் பேச வந்தோம்.
என்னன்னா இவ்வளவு நாள் விசிகாங்கிற கட்சியும் அண்ணன் திருமாவளவனும் அவர் கூட இருக்கிற வன்னியரசும் கொஞ்ச நாளைக்கு சங்கத்தமிழனும் இவங்கெல்லாம் யாரெல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடினாங்களோ, யார்கிட்டலாம் போய் உட்காந்துக்கிட்டு நாம் தமிழரை திட்டினாங்களோ, நான் ஏற்கனவே சொன்னல திமுக அரசு எப்படி செயல்பட்டுதுன்னா அவங்களுக்கு சிக்கல் வரும்போதெல்லாம் நாம் தமிழர் பத்தின ஏதாவது ஒரு சிக்கலை கையில் எடுப்பாங்க, எடுத்தா மடை மாத்திரலாம், இந்த சிக்கல்கள் பத்தி பேச வேணாம் அப்படின்னு. அதை செய்யும் போது திமுக பேச்சாளர்கள் கூட பேச மாட்டாங்க. விசிகாவை சார்ந்த வன்னி அரசும் சங்கத்தமிழன் இடையில கொஞ்ச நாளைக்கு தான் சங்கத்தமிழன் தொடக்கத்திலையும் சரியா தான் இருந்தார், இப்போ ஓரளவுக்கு சரியா தான் இருக்காரு. இடையில கொஞ்ச நாளைக்கு கண்டபடி அண்ணன் சீமானியும் நாம் தமிழர் கட்சியும் பேசுவாங்க.
ஆமா,
திமுக காரன் கூட பேசாத பேச்சு இவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க. இதை வந்து அனுமதிச்சுட்டு அண்ணன் திருமாவளவனும் பல இடங்கள்ல பேசியிருக்காரு. தனியா நின்று என்ன புடுங்க போற அப்படின்னு கேட்டாரு. இப்போ நீங்க அவங்களோட நின்று நீங்க என்ன பண்ணீங்க, உங்களுக்கு என்ன நடந்திருக்கு இன்னைக்கு?
அசிங்கப்படுறீங்க, உங்களை மொத்தமா தனிமைப்படுத்திட்டாங்க.
இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் பொது உடைமை கட்சி கூட உங்களை எதிர்த்து இன்னைக்கு வேலை செய்யறோம். ஜக்கையன் ஒரு ஆள், அவர் என்ன செஞ்சிருக்காரு இது வரைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சியோட சேர்ந்து?
எந்த தெருவுல கட்சி நடத்துறான்னு யாருக்கும் தெரியாது.
அவரை கூப்பிட்டு வந்து உங்களை திட்டுறதுக்கு அவரை பயன்படுத்துறான்.